வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைந்திருக்கிறது, அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கக்கூடும், இவர்களுடைய குண அதிசயங்கள் என்ன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, நீங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதே போல மென்மையான குணம் படைத்தவர்கள் என்றும் சொல்லலாம். அவர்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், குழந்தைகளிடம் அதிக அன்பு காட்டக்கூடியவர்கள், சமுதாயத்தின் மீதான பயம் ஆகியவை இவர்களின் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ராசிக்காரர்களை பெரிய தியாகிகள் என்று கூட சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய பாசக்காரர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அதே போல பாசத்துக்காகவும் பழக்கத்திற்காகவும் உயிரையை கூட கொடுக்கக்கூடிய குணங்கள் கொண்டவர்கள். அவர்கள் யாரிடமும் குரலை உயர்த்தி பேச மாட்டார்கள். ஆனால் தாங்கள் சொன்ன கருத்து தான் இறுதியானது என்று முடிவு செய்யக்கூடியவர்கள். சொன்னதுதான், இதை மாற்ற யாராலும் முடியாது என்று உறுதியான மனப்பாங்கு உடையவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். திடீரென கோபித்து கொண்டு பல நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் கூடாமல் பேசாமல் இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு கோபத்தை அமைதியாகத்தான் காட்டுமே தவிர அடிதடியாக காட்ட தெரியாத சாந்தமான குணம் கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அதே போல எதிர்பாராத சின்ன சின்ன கோபித்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் அதிக அளவிற்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் வாய்மையாகவும் உடையவர்கள் என்று சொல்லலாம். அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்றெல்லாம் பார்ப்பது கிடையாது. சற்றென்று எல்லோரிடமும் பழகக்கூடிய திறமை கொண்டவர்கள். அதே போல உயிருக்கு உயிராக பழகிய பிறகு பிரிய முடியாமல் தவிக்கக்கூடியவர்கள் இந்த என்று சொல்லலாம். உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தானம் செய்யும் அளவிற்கு முழு ஆத்மாத்மாக பழகக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழகவும் கூட தயங்கக்கூடியவர்கள். எனவே வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டத்தில் கடகராசி ஆண்களும் பெண்களும் உறுதியாக முடிவெடுத்து பொறுமையாகவும் திறமையாகவும் செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு இருக்கும் மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் வெளிப்பாடும் மாற்றத்துக்கு வழிவகுக்கும் என்றும் சொல்லலாம். கடகராசிக்காரர்கள் மூத்தவராக இருந்தால் தனது இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்த பிறகுதான் அவர்களது கடமையை முடித்துவிட்டு தான் தானும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று மன உறுதி படைத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் என்று சொல்லலாம்.
கற்பனை வளமுடைய இந்த ராசிக்காரர்கள் சில பேர் எழுத்தாளராகவும் கவிஞராகவும் இருக்கலாம் என்றும் சொல்லலாம். அதே போல அவர்கள் அன்பு, பொருள், ஆசை, காதல் எதுவாக இருந்தாலும் சரி, பிறருக்கு கொடுத்து அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியை காண்பதையே தங்களது வாழ்வின் குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லலாம். அதே போல அடுத்தவரிடம் இருந்து பிடுங்கிக் கொள்ளும் எண்ணம் இவர்களுக்கு எப்பொழுதுமே வந்ததில்லை. இவர்கள் அடுத்தவர்களிடமிருந்து மிகுந்த அன்பையும் பாதுகாப்பையும் எதிர்பார்க்கக்கூடியவர்கள். காரர்களுக்கு எதிர்காலம் நம் கையில் என்பதற்கு ஏற்ப எதற்கும் கலங்காத மனமும் எதிர்பார்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அதே போல இந்த மாதம் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கி காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அரசாங்க அதிகாரிகளின் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பூமி தொடர்பான விற்பனை தொழில் வாய்ப்புகளை பெற்றவர்கள் சுமாரான அளவில் லாபம் பெறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெற்ற புகழும் புதிய புகழும் வந்து சேரக்கூடிய காலமாகும். அவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்களில் மனதை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. எதிரிகள் மறைந்திருந்து கெடுதல் செய்தாலும் கூட நீங்கள் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறலாம். அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருப்பவர்கள் சிலரது குறுக்கீடுகள் காரணமாக மன சோர்வு, மனப்பான்மை இழக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. அதற்கு பிறகு வரும் காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று தங்கள் பணியில் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலில் வெற்றியும் புகழும் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் தங்கள் தொழிலை வளர்த்து கொள்வதில் அக்கறை காட்டுவார்கள் என்றும் சொல்லலாம். புதிய ஆலோசனைகள் கிடைத்து தொழில் சிறந்து விளங்குவதற்கு வழிகாட்டக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. வாகனங்களில் செல்லும் போது மிகவும் கவனத்துடன் செல்வது ரொம்பவே நல்லதாகும். பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் சிறிது மந்த நிலை காணப்பட்டாலும் கூட அரசிடம் கேட்டிருந்த கடனுதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்கி செலவழிக்கும் நிலை கூட உண்டாகக்கூடிய நேரமாகும். அதே போல தொழில் ரீதியான உங்களை புறக்கணித்துள்ள நட்புகள் பழகுவோர்களே முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கிறது. உங்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறையவே காத்து கொண்டு இருக்கிற காலம் நேரமாகும். ஏற்கனவே இருக்கும் நல்ல பெயரை தற்காத்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமாய் இருக்கக்கூடிய காலகட்டமாகும். அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகள் சிறப்பான பலன்களை காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அமைந்திருக்கிறது. பெண்கள் பெறக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைத்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதே போல வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கக்கூடிய நேரமாகும். பொருட்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாத எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அகலக்கூடிய நேரமாகும். தெளிவான மனநிலை காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்களை பெறக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். செயல்திறன்கள் அதிகரிக்கும். ஆனால் உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படும் சூழ்நிலை இருப்பதால் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தாமதமாக கிடைத்தாலும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு அதை எப்படி செய்வது என்ற மன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அவசர முடிவுகளை தவிர்த்து தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பது நன்மைகளை தரும் என்றும் சொல்லலாம். இதை பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைத்தாலும் அடுத்தவர்கள் யோசனையை கேட்டு தடுமாறாமல் நிதானமாகவும் யோசித்து முடிவெடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் நடைபெறும் சில விஷயங்கள் உங்கள் கோபத்தை தூண்டுவதற்கான நேரமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் மிகவும் கவனமாக பேசுவதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் மிகுந்த ஆர்வம் காட்டக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அவர்களிடம் இருந்த பகைகள் நீங்கி ஒற்றுமையை மேலோங்கும் நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. நீங்கள் திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகள் ஆகும். ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் தீர்ந்துவிடும் அற்புதமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. சனி பயிற்சியிலிருந்து அஷ்டம சனி விலகி இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல 9வது இடத்தில் 5 கிரகங்கள் ஒன்று கூடியிருக்கின்றன. 15ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ரொம்பவும் கஷ்டப்பட்டவங்க அனைவரும் படிப்படியான மாற்றங்களை காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. ஆயில்யம், பூசம், புனர்பூசம் ஆகிய 3 நட்சத்திரக்காரர்களையும் கடந்த காலங்கள் புரட்டி எடுத்துவிட்டது என்று கூட சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்தே முன்னேற்றமான காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. படிப்படியான வெற்றி மகிழ்ச்சியை நோக்கி நகரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
காலங்களில் எதில் கஷ்டத்தை சந்தித்தீர்களோ அவையெல்லாம் நீங்கி எதை இழந்தீர்களோ அவையெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அதே போல கணவன் மனைவிக்குள் சண்டை அனைத்தும் தீர்ந்து ஒற்றுமை நிலவக்கூடிய நேரமாகும். சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது. கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து அனைத்து விஷயங்களிலும் நிம்மதி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் வருகின்ற காலகட்டம் அமைந்திருக்கிறது. காரர்களுக்கு எதையும் எளிதாக சமாளித்து கொள்ளலாம் என்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.